வணக்கம். இன்றைய நம்ம ஆழமான அலசல்ல தமிழ் சினிமால ஒரு பெரிய ஒரு விவாத பொருளா மாறி இருக்கிற விஷயத்த பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா.
அதாவது Kamal Haasan Shankar கூட்டணியில உருவான Indian 2 அதோட வரவேற்பு எதிர்பார்த்த மாதிரி அமையல.
ஆமா.
அதனால அதோட அடுத்த பாகம் Indian 3 வெளிவருமாங்கிறதே ஒரு பெரிய கேள்வியா இருக்கு இப்போ.
கரெக்ட்.
இந்த நிதி சிக்கல், தயாரிப்பு தரப்புல சில இழுபறிகள்னு போயிட்டு இருக்கு. இந்த சூழல்ல ரொம்ப சுவாரஸ்யமா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இதுல தலையிட்டு இருக்கிறதா சில செய்திகள் வருது.
ஆமா, அந்த நியூஸ் தான் இப்போ இந்த முழு விஷயத்தையும் இன்னும் கொஞ்சம் சூடாக்கியிருக்கு.
நமக்கு கிடைச்ச தகவல்களை வச்சு இதுக்குள்ள என்னதான் நடக்குதுன்னு கொஞ்சம் விரிவா பார்க்கலாம் வாங்க.
கண்டிப்பா. Indian 2 பத்தி முதல்ல பேசணும்னா, கிட்டத்தட்ட 28 வருஷங்களுக்கு பிறகு வந்ததால எதிர்பார்ப்பு அது பயங்கரமா இருந்துச்சு.
ஆமா, ரொம்பவே.
ஆனா படம் வெளியான பின்னாடி விமர்சனங்கள் ஒரு பக்கம் கலவையா வந்தது. இன்னொரு பக்கம் சோஷியல் மீடியாவுல மீம்ஸ், ட்ரோல்ஸ்னு எதிர்மறை கருத்துக்களும் ரொம்ப அதிகமா பரவுச்சு.
ஆமா, அது பயங்கரமா இருந்துச்சு.
இது நேரடியா அந்த படத்தோட பாக்ஸ் ஆபீஸ் வசூலை பாதிச்சுது. தயாரிப்பு நிறுவனமான லைக்காவுக்கு சொல்லப்போனா கணிசமான நிதி இழப்பை ஏற்படுத்தியிருக்குன்னு நம்பத்தகுந்த வட்டாரங்கள் சொல்றாங்க.
ஓ,
அந்த இழப்போட தாக்கம் தான் இப்போ நேரடியா Indian 3 மேல விழுந்திருக்கு.
அப்போ Indian 3 நிலைமை என்ன? எனக்கு தெரிஞ்ச முக்கால்வாசி படம் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னாங்களே.
உண்மைதான்.
இந்த இழப்பு அந்த படத்தோட பட்ஜெட்டை எப்படி பாதிக்குது?
சொல்றேன். Indian 2 எடுக்கும்போதே Indian 3க்கான பெரும்பகுதி காட்சிகள், அதாவது மேஜர் போர்ஷன்ஸை எடுத்து முடிச்சிட்டாங்க.
சரி.
இப்போ பாக்கி இருக்கிறது ஒரே ஒரு பாடல் காட்சின்னு சொல்றாங்க.
ஒரே ஒரு பாட்டா? அப்போ என்ன பிரச்சனை?
பிரச்சனை அங்குதான் இருக்கு. அந்த ஒரு பாட்டை எடுக்கிறதுக்கு மட்டுமே வந்து 20 கோடி ரூபாய்க்கு மேல செலவாகும்னு ஒரு கணக்கு சொல்றாங்க.
20 கோடியா? ஒரு பாட்டுக்கா?
ஆமா, ஏற்கனவே Indian 2 மூலமா வந்த இழப்ப மனசுல வச்சு பார்க்கும்போது இந்த தொகை லைக்காவுக்கு ரொம்ப ரொம்ப பெருசா தெரியுது.
புரியுது.
இது போதாதுன்னு இயக்குனர் ஷங்கர் தனக்கு சேர வேண்டிய சம்பள பாக்கியையும் கேட்டிருக்கிறதா ஒரு பேச்சு அடிபடுது.
ஓ, அப்போ இது வெறும் அந்த பாட்டுக்கான செலவு மட்டும் இல்ல, சம்பள பாக்கி, இந்த செலவுன்னு மொத்த பட்ஜெட் கட்டுப்பாடும் கொஞ்சம் மீறி போயிருக்கும்.
அப்படிதான் தெரியுது.
ஆனா Kamal Haasan ஏ ஒரு ப்ரொமோஷன்ல Indian 2வை விட Indian 3 தான் தனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னாரு.
நிச்சயமா சொன்னார். அது படத்து மேல ஒரு எதிர்பார்ப்பு அதிகமாக்குச்சு. ஆனா இந்த தொடர் நிதி நெருக்கடியால லைக்கா நிறுவனம் Indian 3ய இப்போதைக்கு இப்படி சொல்றது கிடப்புல போடலாமான்னு கூட தீவிரமா யோசிக்கிறதா செய்திகள் வருது.
அப்படியா?
ஆமா, ஒரு பக்கம் கமல் அப்படி சொல்றாரு. ஆனா மறுபக்கம் இந்த நிதி சிக்கல், அப்புறம் இயக்குனர் சம்பள பாக்கின்னு பிரச்சனை விஸ்வரூபம் எடுக்கும்போது படம் திட்டமிட்டபடி வெளியாகுமாங்கிறது ஒரு பெரிய சந்தேகமாவே இருக்கு.
இதுல இயக்குனர் ஷங்கரோட நிலைமையும் கொஞ்சம் யோசிக்க வைக்குது இல்லையா?
ஆமா.
Indian 2 மட்டும் இல்ல, ராம் சரணை வச்சு தெலுங்குல எடுத்த கேம் சேஞ்சர் படமும் அதுவும் எதிர்பார்த்த அளவுக்கு போகலன்னு ஒரு பேச்சு இருக்கு.
அப்படி ஒரு தகவல் இருக்கு.
இப்படி அடுத்தடுத்த படங்கள் ஒரு பெரிய வெற்றியை பெறாத சூழல் அவரோட அடுத்தடுத்த படங்களுக்கான பட்ஜெட் விஷயத்துல அவரோட அந்த பேரம் பேசும் சக்தியை கொஞ்சம் குறைச்சிருக்குமா?
நீங்கள் சொல்றதுல அர்த்தம் இருக்கு. ஏன்னா ஒரு தகவல் என்ன சொல்லுதுன்னா, இந்தியன் 3யோட மிச்ச வேலையை முடிக்க ஷங்கர் ஒரு குறிப்பிட்ட தொகையை, அதாவது சுமார் 6ல இருந்து 8 கோடி வரைக்கும் கேட்டதாகவும், ஆனா இந்தியன் 2வோட பாக்ஸ் ஆபீஸ் ரிசல்ட்டை பார்த்துட்டு லைகா நிறுவனம் அவ்வளவு தொகையை இப்போ ஒதுக்க தயங்குறதாவும் சொல்றாங்க.
ஓகே. இது ஒரு மாதிரி நம்பிக்கையின்மைய காட்டுது இல்லையா?
ஆமா, ஒரு காலத்துல ஷங்கர் ஒரு பட்ஜெட் கேட்டா தயாரிப்பாளர்கள் யோசிக்க மாட்டாங்க. ஆனா இப்போ நிலைமை அப்படி இல்ல. அதுவும் இந்த மாதிரி ஒரு சூழல்ல.
சரி, இப்போ எல்லாமே ஒரு முட்டுக்கட்ட மாதிரி தெரியுது. இங்க தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வராருன்னு சொல்றாங்க. இது உண்மையாவே யாரும் எதிர்பார்க்காத ஒரு திருப்பம். அவர் எப்படி இந்த லைக்கா சங்கர் பிரச்சனைக்குள்ள வந்தாரு?
ஆமாம், இதுதான் இப்போதே ஹாட் டாபிக். நிலைமை இப்படி கொஞ்சம் கைமீறி போறத உணர்ந்த ரஜினிகாந்த் அவர்கள் சங்கருக்கும் லைகா நிறுவனத்துக்கும் மத்தியில ஒரு சமரச முயற்சியில இறங்கியிருக்கிறதா ரொம்ப வலுவான தகவல்கள் வருது.
ஓஹோ.
நமக்கே தெரியும், ரஜினிக்கும் கமலுக்கும் பல வருஷம் நட்பு இருக்கு.
ஆமா, அது எல்லாருக்கும் தெரியும்.
அதே சமயம் லைக்கா நிறுவனத்தோடையும் அவருக்கு நல்ல தொழில்முறை உறவு இருக்கு. அவங்க தயாரிப்புல 2.0 பண்ணாரு, தர்பார், அப்புறம் லால் சலாம், இப்போ வேட்டையன்னு பல படங்கள் பண்ணிருக்காரு, பண்ணிட்டு இருக்காரு.
அப்போ ரெண்டு பக்கமும் அவருக்கு இருக்கிற அந்த நல்ல உறவை, அந்த செல்வாக்க வச்சு பேசி முடிக்க பாக்குறாரா? இது நட்புக்காக மட்டுமா, இல்ல இதுல வேற ஏதும் தொழில் ரீதியான காரணங்கள் இருக்கா?
ரெண்டுமே இருக்கலாம்னு தோணுது. அவர் சங்கரை சந்திச்சு பட்ஜெட்டை கொஞ்சம் குறைச்சுக்கிட்டு படத்தை எப்படியாவது முடிச்சு கொடுக்க சம்மதிக்க வைக்க முயற்சி செய்யறதாகவும் ஒரு பேச்சு.
சரி.
அதே நேரம் லைக்கா தரப்புலயும் பேசி ஒரு இணக்கமான சூழலை, ஒரு மிடில் கிரவுண்டை உருவாக்க முயற்சி பண்றதாவும் சொல்றாங்க. இது வெறும் கமலுக்காக மட்டும் இல்லாம லைக்காவோட உரிமையாளர் திரு சுபாஸ்கரனுக்காகவும் அவர் இது செய்ய முன்வந்திருக்கலான்னு ஒரு கருத்து இருக்கு.
அப்போ இது ஒரு பெரிய முயற்சி.
நிச்சயமா. ரஜினியோட தலையீடுங்கிறது சாதாரணமானதில்ல. இது வெறும் சமாதான பேச்சு மட்டும் இல்ல, ஒரு பெரிய முதலீட்டையும் பல பேரோட உழைப்பையும் காப்பாத்துற ஒரு முயற்சியா பார்க்கப்படுது. ஆனா
ஆனா
இந்த பேச்சுவார்த்தை எந்த அளவுக்கு பலன் கொடுத்துச்சு, இது சக்சஸ் ஆச்சா இல்லையான்னு அதிகாரப்பூர்வமா இன்னும் எதுவும் தகவல் வெளிவரல.
சரி, இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. இதற்கிடையில் Kamal Haasan இப்போ ராஜ்யசபா எம்பி ஆகிட்டதால அந்த பணிகள்ல கவனம் செலுத்த ஆரம்பிச்சிருக்கிறாருனோ, தக் லைஃப் படத்துக்கு அப்புறம் அடுத்தடுத்த படங்கள் விஷயத்திலயும் கொஞ்சம் நிதானமா இருக்கிறதா சொல்றாங்க.
ஆமா. ஆமாம். ஒருவேளை Kamal Haasan இந்த பேச்சுவார்த்தை விஷயங்களை சரி ரஜினிகாந்த் பார்த்துப்பாரு அப்படின்னு நம்பி விட்டுட்டு தன்னோட மத்த வேலைகள்ல கவனம் செலுத்தலாம், அப்படி இருக்கலாம். இப்போதைக்கு இந்தியன் 3யின் எதிர்காலம் அது இந்த சமரச முயற்சிகள் வெற்றி பெறுவதை பொறுத்து தான் இருக்கு.
ஆக மொத்தத்துல பார்த்தா இந்தியன் 2வோட அந்த எதிர்பாராத ஒரு ரிசல்ட், அதனால இந்தியன் 3க்கு வந்திருக்கிற இந்த பெரிய நிதி நெருக்கடி, இயக்குனர் ஷங்கரோட நிலைமை, இது எல்லாத்தையும் சரி செய்ய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எடுத்திருக்கிற இந்த முயற்சி, இதுவரைக்கும் இந்த முழு சூழலையும் நம்ம ஓரளவுக்கு அலசியிருக்கோம்.
ஆமா, இப்போ நம்ம முன்னாடி உங்க முன்னாடி இருக்கிற முக்கியமான கேள்வி இதுதான். இத்தனை தடைகளையும் தாண்டி சூப்பர் ஸ்டார் இந்த தலையீட்டால Indian 3 வெளிவருமா? இல்லைன்னா இந்த நிதி நெருக்கடியாலையும் அடுத்தடுத்த பின்னடைவுகளாலையும் இந்த பிரம்மாண்ட படத்தோட பயணம் இதோட முடிஞ்சிடுமா?
இது மில்லியன் டாலர் கேள்விதான்.
இது வெறும் இந்த படத்தோட தலைவிதி பத்தின கேள்வி மட்டும் இல்ல. பெரிய பட்ஜெட் படங்கள், அதுலயும் குறிப்பா பல வருஷங்களுக்கு பிறகு வர்ற சீக்வல்கள் தமிழ் சினிமாவுல எந்த அளவுக்கு தாக்கு பிடிக்குதுங்கிறதையும் இது நம்மள யோசிக்க வைக்குது. ரஜினியோட இந்த முயற்சி ஒருவேளை இது வெற்றி பெற்றா எதிர்காலத்துல இது மாதிரி பிரச்சனைகளை எப்படி அணுகலாங்கிறதுக்கு ஒரு முன்னுதாரணமா அமையுமா? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
கண்டிப்பா. இந்த அலசல் உங்களுக்கு இந்த சிக்கலான விஷயத்தை ஓரளவுக்கு புரிஞ்சுக்க உதவியா இருந்திருக்கும்னு நம்புறோம்.
இந்த அலசல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க, அப்படியே இந்த சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.